வணக்கம் நண்பர்களே, நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்க உங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. கொரோனா கொரோனாவின் இரண்டாவது அலை மிக சிறப்பாக வந்து எல்லாரையும் வந்து பாடாப்படுத்திட்டு இருக்கு. கண்டிப்பாக எல்லாருமே அதில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. வெளியே போக முடியாமல் அவங்க தொழில் வந்து முடக்கத்துலேயும் அவங்களுடைய அன்றாட வாழ்க்கை வந்து செயல்பாடுகள் வந்து மாற்றமாகவும் இருக்கும். இது உங்களுக்கு புதுமையாகவும் இருக்கும். ரொம்ப அதிகமான தொற்று அதிகமாக காணப்படுகிறது எல்லா இடத்துலையும். இதில் வந்து கொரோனா பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்துருச்சா, நீங்கள் போய் டெஸ்ட் எடுத்துட்டீங்களா? டெஸ்ட் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொரோனா பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எஸ்எம்எஸ் வந்து உங்கள் மொபைலில் வரும். அதை வச்சு நீங்கள் வந்து போய் மருத்துவமனையை அணுகுனீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களை வந்து போய் ஸ்கேன் பண்ண சொல்லுவாங்க. அந்த ஸ்கேனை நீங்கள் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அதில் தொற்றோட அளவு வந்து ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படின்ட்டு இருக்கு. இதில் வந்து உங்களோட தொற்றோட அளவு நான்கு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களை வந்து அரசு மருத்துவமனையில் தனியாக ஒதுக்கப்பட்ட ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் உங்களை வந்து தனிமைப்படுத்தி கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. நீங்கள் மட்டும் தனியாக போய் தனிமைப்படுத்தி கொள்ளணும். இதுதான் வந்து கொரோனா வைரஸ் பாசிட்டிவ்னு வந்துச்சு அப்படின்னா இதுதான் நடக்கும். இதுவே வந்து கொரோனா வந்து தாக்கம் வந்து முதல் நிலையாக இருக்குது அப்படின்னா உங்களை வந்து வீட்டில் தனிமைப்படுத்திக்க சொல்லுவாங்க. இரண்டாவது நிலையாக இருந்தாலும் வீட்டில் தனிமைப்படுத்திக்க சொல்லுவாங்க. மூன்றாவது நிலையாக இருந்தாலும் தனிமைப்படுத்திக்க சொல்லுவாங்க. இதில் வந்து பாதி பேர் வந்து கொரோனா டெஸ்ட்டே நான் எடுக்கலைங்க இன்னும், ஆனால் எனக்கும் உடல்நிலையெல்லாம் சரியில்லை, தலை வலிக்குது, நெஞ்சு வலிக்குது, மார்பில் சளி இருக்குது, எனக்கு தூக்கமின்மையாக இருக்குது, ரொம்ப டயர்டாக இருக்குது, உடம்பு அழுத்துற மாதிரி இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் பாசிட்டிவ் வந்திருக்கும். அவங்க டெஸ்ட் எடுக்கலை. அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உடலில் வந்து சோர்வு அதிகமாக இருக்கும், தூக்கம் வந்துக்கிட்டே இருக்கும், டயர்ட்னஸாக இருக்கும், அவங்களால ஒரு விஷயத்தை சிறப்பாக செய்யவே முடியாது. இதுதான் கொரோனா உள்ள கொரோனா உள்ளுக்குள்ளே இருக்கும். அதோட செயல்பாடுகள்லாம் இப்படி தான் உங்களுக்கு இருக்கும். இதை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் நம்ம பயப்பட வேண்டிய விஷயம் இருக்குது. நம்ம தனிமைப்படுத்திக்கிட்டு நம்ம ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டு கொண்டு நம்ம வந்து ஆவி பிடிச்சிக்கிட்டு நம்ம வந்து இந்த வெளியே வீட்டை விட்டு வெளியே போகிறோம் அப்படின்னா இந்த கிராம்பை எடுத்து வாயில் போட்டு வெளியே போனோம்னா அதோட காரத்தன்மை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாய்க்குள்ளே வந்து மூக்கு வழியாகவும் வாய் வழியாகவும் இந்த கொரோனா தொற்று பரவ வரும்போது அந்த காரத்தன்மையை தாண்டி அது உள்ளே வராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. தனிமைப்படுத்திக் கொள்ளுங்க. உங்களை நீங்கள் தனிமைப்படுத்தி கொண்டீங்கன்னா மிக சிறப்பாக நீங்கள் இந்த கொரோனாவிலேருந்து வெளியே வந்துடலாம். இதில் ரொம்ப தவிர்க்க முடியாத சூழல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம், அதாவது ஏழு நாட்கள் கழித்து உங்களுக்கு காய்ச்சல், தலைவலி, மார்பு சளி, நெஞ்சு வலி போன்ற விஷயங்கள்லாம் தொடர்ந்து இருக்குது அப்படின்னா ஏழு நாள் நீங்கள் தொடர்ந்து டேப்லெட் எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஏழுலேருந்து அடுத்த வாரம் இரண்டாவது வாரம் ஏழு டு பதினைந்து இந்த இரண்டாவது வாரத்தில் உங்களுக்கு மூச்சு திணறல் வரதுக்கான அறிகுறிகள் உங்களுக்கு தென்பட்டால், உங்களுடைய உடம்பில் ஆக்சிஜன் அளவு குறைய ஆரம்பித்தால் நீங்கள் அப்போதுதான் மருத்துவரை அணுக வேண்டும், மருத்துவமனை செல்ல வேண்டும். அதுவரை நீங்கள் வீட்டிலேயே உங்களை தனிமை தனிமைப்படுத்தி கொண்டு இந்த கொரோனாவிலிருந்து சிகிச்சை பெறுவது மிகவும் நல்லது. ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் மருத்துவமனையில் இடம் இல்லை, மருத்துவமனைகளில் ஆக்சிஜன் இல்லை. நீங்கள் வெளியே சென்றால் மேலும் ஒரு தொற்று உங்கள் உடலை ஒற்றிக்கொள்ளும். ஏற்கனவே இருக்கும் தொற்றுக்கள் அழிந்து கொண்டிருக்கும் நிலையில் புதிதாக நீங்கள் வெளியே செல்லும் போது உங்கள் உடலில் புதிய தொற்றுக்கள் ஒட்டுக்கொள்ளும் போது ஏற்கனவே நீங்கள் கட்டுப்பாடுடன் இருந்த நிலையெல்லாம் மாறி உங்களுக்கு மேலும் வந்து சிக்கலை ஏற்படுத்தும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதற்கான தெளிவான வீடியோ தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். கொரோனா பாசிட்டிவாக இருப்பவர்கள் பயப்பட வேண்டாம், தனிமைப்படுத்திக் கொண்டு உங்கள் வாழ்க்கையை நீங்களும் மாற்றி அமைக்க முடியும் என்பதை இந்த வீடியோ மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
உங்களுக்கு கொரோனா பாசிட்டிவா? வீட்டில் தனிமைப்படுத்தப்பட்டு இருக்கிறீர்களா? விரைவில் குணமடைய நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். மருத்துவர்கள் குறைவான அறிகுறிகள் கொண்டவர்களை வீட்டிலேயே தனிமைப்படுத்திக் கொள்ள அறிவுறுத்துகிறார்கள். கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பாசிட்டிவ் வழக்குகளை வீட்டிலேயே தனிமைப்படுத்திக் கொள்ளலாம் என்கிறார்கள். கொரோனா தொற்றின் தீவிரம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. குடும்பத்தில் ஒருவருக்கு தொற்று ஏற்பட்டாலும் அனைவரையும் தாக்கி தீவிர அறிகுறிகளுக்கு உள்ளாக்குகிறது. அதனால் படுக்கை வசதி இல்லாமல் ஆக்சிஜன் பற்றாக்குறையினாலும் திண்டாடுகின்றனர். இவற்றை தவிர்க்க மருத்துவர்கள் குறைவான அறிகுறிகள் கொண்டவர்களை வீட்டிலே தனிமைப்படுத்திக் கொள்ள அறிவுறுத்துகின்றனர். கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் வழக்குகளை வீட்டிலே தனிமைப்படுத்திக் கொள்ளலாம் என்கிறார்கள். இதுதான் படுக்கை பற்றாக்குறையை தவிர்க்க ஒரே வழி என்கின்றனர். அப்படி நீங்கள் குறைவான அறிகுறிகள் அல்லது அறிகுறிகள் என கொரோனா பாசிட்டிவ் நபர் எனில் வீட்டில் உள்ள உங்களை தனிமைப்படுத்திக் கொள்ளும் போது என்னவெல்லாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். யார் யாரெல்லாம் வீட்டில் தனிமையாக இருக்கலாம்? உங்களுக்கு கொரோனா சிகிச்சை கொரோனா சிகிச்சை என்பது அறிகுறிகளை பொறுத்தது. ஆனால் எதுவாயினும் சிறப்பு கவனம் அவசியம். உங்களால் வீட்டில் தனிமை தனிமை தனிமையில் குணமடைய முடியும் எனில் வீட்டில் வீடே சிறந்த சிறந்த வழி. அப்படி தனிமையில் இருக்க நீங்கள் நினைத்தால் உங்கள் மருத்துவரை அணுகி கலந்து ஆலோசித்து, குறிப்பாக அறுபது வயது கொண்டவர்கள் இதை செய்ய செய்வது நல்லது. அப்படி தனிமையில் இருக்க முடிவெடுப்பவர்கள் காற்றோட்டமாக இருக்கும் அறையை தேர்வு செய்யுங்கள். ஜன்னல்களை திறந்து காற்றோட்டமாக வைத்துக் கொள்ளுங்கள். தனி பாத்ரூம் பயன்படுத்துங்கள். நீங்கள் இருக்கும் அறையில் சர்ஜிகல் மாஸ்க் நிறைய வைத்து கொள்ளுங்கள். ஆறு முதல் எட்டு மணி நேரத்திற்கு ஒரு முறை மாஸ்கை மாற்றுங்கள். சானிடைசரை வைத்துக் கொள்ளுங்கள். அடிக்கடி கைகளை தடவிக்கொள்ளுங்கள். அடிக்கடி கைகளில் சானிடைசரை தடவிக்கொள்ளுங்கள். தெர்மாமீட்டரை வைத்துக் கொள்ளுங்கள். காய்ச்சல் தீவிரமாக கண்டறிய உதவும் ஆக்சிமீட்டருடன் வைத்துக் கொள்ளுங்கள். ஆக்சிஜன் அளவை கண்டறிய இதுதான் சிறந்த வழி. சக் இது இரத்த சர்க்கரை அளவை அளவிடும் கருவி, இரத்த அழுத்தத்தை கண்டறியும் கருவிகளை உடனே வைத்துக் கொள்ளுங்கள். சுவாச பாதையில் ஆரோக்கியத்திற்கு ஆரோக்கியத்திற்கு ஸ்டீம் ஸ்டீமர் வைத்துக் கொள்ளுவது நல்லது. மருத்துவர்களின் பரிந்துரையின் பரிந்துரையில் பாராசிட்டமல் மாத்திரை, மல்டிவிட்டமின் மாத்திரைகள், நீங்கள் தினசரி எடுத்துக்கொள்ளும் மாத்திரைகளும் அந்த அறையில் வைத்துக் கொள்ளுங்கள். அதோடு ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ் உணவுகள், புத்தகங்கள், வாட்டர் பாட்டில், பேப்பர், அடிக்கடி நீங்கள் உபயோகப்படுத்தும் லேப்டாப், டிவி போன்றவை அந்த அறையில் வைத்துக் கொள்ளுங்கள். என்னென்ன டெஸ்ட் அவசியம்? உங்களுக்கு கொரோனா அறிகுறி போல் தெரிந்தால் R T P C R டெஸ்ட் எடுப்பது அவசியம். இருப்பினும் சிலருக்கு இதில் நெகட்டிவ் என ரிசல்ட் வந்தால் H R C T ஸ்கேன் செய்வது நல்லது. இது மார்பு பகுதியில் எடுக்கப்படும் ஸ்கேன். இதனால் கொரோனா எந்த அளவு பரவியுள்ளது என்பதை கண்டறியலாம். இது அனைவருக்கும் கட்டாயமில்லை. மருத்துவரின் பரிந்துரை பேரே எடுக்கலாம். மேலும் குறிப்பிடப்பட்ட குறிப்பிடப்பட்டதை தவிர்த்து முதல் வாரம் சென்றதும் இந்த பரிசோதனை செய்வது நல்லது. இதில் நோய் தொற்றின் தீவிரத்தை அறியலாம். அடுத்ததாக டி D-dimer tests, கல்லீரல் நுரையீரல் டெஸ்ட் செய்வது நல்லது. இதன் செயல்பாடுகள் சீராக உள்ளதாக என கண்டறிய உதவும். உங்களுக்கு ஏற்கனவே நீரிழிவு நோய், அதிக கொழுப்பு, தைராய்டு, இதய பாதிப்புகள் இருப்பினும் அவற்றை அடிக்கடி செக் செய்து கொள்வது நல்லது. இதை தினசரி தினமும் டிராப் செய்து சேட் போட்டு கொள்ளுங்கள். மூணு மணி நேரத்திற்கு ஒரு முறை ஆக்சிமீட்டரின் அளவை குறைத்து வையுங்கள். கொரோனா நோயாளிகளை கவனித்துக் கொள்பவர்கள் உள்ளே செல்லும் போது டபுள் மாஸ்க் அணிவது நல்லது. எந்த மாதிரியான உணவை சாப்பிட வேண்டும்? நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் உணவுகளை, வைட்டமின் நிறைந்த உணவுகள், குறிப்பாக வைட்டமின் டி, வைட்டமின் சி, நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடுங்கள். நல்ல உடல் பயிற்சியை செய்யுங்கள். முடிந்த அறையிலே மிதமான உடற்பயிற்சி, யோகா மற்றும் பயிற்சியை செய்யலாம். இது விரைவில் குணமடைய உதவும். மூச்சு திணறல் சிரமம் இருப்பதால் நுரையீரலுக்கு மூச்சு பயிற்சி ஆசனங்கள் செய்யலாம். வீட்டில் தனிமை தனிமையை எப்போதும் முடித்து கொள்ளலாம். கொரோனா அறிகுறிகள் குணமடைய பதினான்கு முதல் பதினேழு நாட்கள் ஆகலாம். அப்படி கொரோனா பாசிட்டிவ் வந்து மூன்று நான்கு காய்ச்சல் இல்லை, மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் காய்ச்சல் இல்லை, மற்ற எந்த அறிகுறிகளும் இல்லை, முறை டெஸ்ட் செய்து நெகட்டிவ் போன்ற இருப்பின் வீட்டில் தனிமையை முடித்து கொள்ளலாம். புதிய வழிகாட்டுதலில் வீட்டில் தனிமையில் இருப்போர் மீண்டும் டெஸ்ட் எடுக்க தேவையில்லை என்று கூறப்படுகிறது. எப்போது மருத்துவமனை செல்லலாம்? ஆக்சிஜன் அளவு குறைய தொடங்கினால், முகத்தில் நிறம் மாற்றம், எட்டு நாட்களுக்கு மேல் ஆகியும் காய்ச்சல் குணமாகவில்லை, நெஞ்சு வலி, மூச்சு விடுவதில் சிரமம், சௌகரிய அசௌகரியமான அறிகுறிகள் அதிகரிப்பு, தலை சுற்றல் போன்றவை இருப்பின் மருத்துவமனை செல்வது நல்லது. ஐந்து முதல் ஏழு நாள் இதன் அறிகுறிகளை கண்காணிப்பதாகவும் பத்து நாள் கோவிட் நோயாளிகளுக்கு மிகவும் முக்கியமானது என்றும் மருத்துவர்கள் வலியுறுத்துகின்றனர். நீங்கள் வீட்டிலேயே இருந்து உங்களை தனிமணி தனிமைப்படுத்தி கொண்டு சிகிச்சை பெறுவதே இந்த கொரோனாவிலிருந்து விடுபட மிக சிறந்த வழி என அரசு மருத்துவர்களும் பொதுவான மருத்துவ நிபுணர்களும் கூறும் சிறந்த கூற்றாக இப்படி கூற்றாக இருக்கிறது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் கொரோனா பாசிட்டிவாக இருந்தாலும் பயப்பட தேவையில்லை. வீட்டிலே தனிமைப்படுத்தி கொண்டு உங்களை நீங்களே குணப்படுத்தி கொள்ள மிகவும் உபயோகரமாக இந்த வீடியோ உங்களுக்கு இருக்கும் என நம்புகிறேன். இதுபோல் சிறந்த வீடியோக்களை அடுத்து வரும் வீடியோக்களில் சிறந்த வீடியோக்களாக பதிவு செய்ய உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து தாருங்கள். நன்றி, மீண்டும் வணக்கம்.